வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாக்குச்சீட்டுகளை படமெடுக்க காணொளி பதிவு செய்ய தடை. வாக்கு பெட்டிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்து. விஜித ஹெரத்திடம் பொய்யான தகவல்களை முன்வைத்தமைக்கு எதிர்ப்பு. தேர்தல் காலத்தில் ஏதேனும் அனர்த்தங்கள் ஏற்பட்டால் அது தொடர்பில் அறிவிப்பதற்காக ஆறு விசேட தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஏழு, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஆகிய தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அனைத்து முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த தொலைபேசி இலக்கம் பதினாறாம் தேதி வரை சேவையில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம், வளிமண்டல திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம், ஆயுதப்படை மற்றும் காவல்துறை ஆகிய இணைந்து இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. பத்தாவது நாடாளுமன்றத்துக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் நாளைய தினம் இடம்பெறவுள்ளது. காலை ஏழு மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரை வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. இந்த முறை வாக்களிப்பதற்காக ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் தகுதி பெற்றுள்ளார்கள். இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் சுயேட்சை அடங்கலாக அறுநூற்றி தொண்ணூறு குழுக்கள் போட்டியிடுகின்றன. அத்துடன் எட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒரு வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிடுகின்றார்கள். இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் நூற்றி தொன்னூற்றி ஆறு உறுப்பினர்கள் வாக்கெடுப்பினூடாக தெரிவு செய்யப்படுவார்கள். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் பட்டியலுக்கு அமைய சில மாவட்டங்களில் தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை மாறுபட்டுள்ளது. இதற்கமைய கம்பகா மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் தலா ஒரு உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததுடன் யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் ஒவ்வொரு வேட்பாளர் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளது. இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் பதினெட்டு உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட உள்ளார்கள். அத்துடன் கம்பகா மாவட்டத்தில் பத்தொன்பது உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட உள்ளார்கள். அதே நேரம் களுத்துறை மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை பதினொன்றாக அதிகரித்துள்ளது. எனினும் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆறாக குறைவடைந்துள்ளது. இன்றைய தினம் நடைபெறவுள்ள பொது தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தேர்தல்கள் தேர்வாராய்ச்சி அதிகாரிகள் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்தில் பொது தேர்தலுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மாவட்ட தேர்தல் தேர்வாராய்ச்சி அதிகாரி எம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மன்னார் மாவட்டத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகளவான காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட தேர்தல் தேர்வாராய்ச்சி அலுவலகர் க கணேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்திலும் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் முப்பதாம் தேதிக்கு முன்னர் நிலுவை வரியை செலுத்த தவறினால் டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனம் உள்ளிட்ட ஐந்து மதுபான உற்பத்தி நிறுவனங்களின் அனுமதி பத்திரத்தை இடைநிறுத்துவதற்கு மதுவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக சட்டமாதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். சமூக ஆர்வலர் சஞ்சய் மகவத்த உள்ளிட்ட குழுவினரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மதுவரி ஆணையாளர் நாயகம் சார்பில் முன்னிலையான மேலதிக மன்றாடிகள் நாயகம் நெரின் புள்ளே இந்த விடயத்தை மறுத்துள்ளார். இன்றைய தினம் வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குச்சீட்டுகள் மற்றும் சின்னம் போன்றவற்றை படமெடுத்து அல்லது காணொலி பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவிடுவதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்காளர்களை கோரியுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகள் தேர்தல் சட்ட விதிகளை மீறிய செயற்பாடாக கருதப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு படமெடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாளை காலை ஏழு மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரை வாக்கெடுப்பு நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. தமக்கு ஒதுக்கப்பட்டுள்ள கடமைகளை மாத்திரமே நிறைவேற்றுவதற்கு சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு எடுத்துள்ள தீர்மானத்தின் காரணமாக தற்போது கொள்கலன் தாங்கி ஊர்திகள் பாதுகாப்பற்ற நிலைக்கு உள்ளாகியுள்ளதாக கொள்கலன் ஊர்தி உரிமையாளர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் விஜிதகிரத் அண்மையில் கொழும்பு துறைமுகத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதன்போது அவரிடம் கொள்கலன் வாகன உரிமையாளர்கள் சிலர் பொய்யான தகவல்களை முன்வைத்தமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக சுங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. சுங்க அதிகாரிகளின் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் காரணமாக தாங்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளதாக கொள்கலன் ஊர்தி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் சஞ்சித் மஞ்சுள தெரிவித்துள்ளார். காலி சவுத்லேட் பெண்கள் கல்லூரியிலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று வீதியில் சென்ற மகிழுந்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. நேற்று காலை புஸ்ஸ வெள்ளமட பகுதியில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. பின்னர் காவல்துறையினர் தலையிட்டு விபத்துக்குள்ளான பேருந்திற்குள் வாக்குப்பெட்டிகளை வேறு வாகனத்தில் கொண்டு செல்ல ஏற்பாடு செய்தார்கள். மேலும் இந்த விடயத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் அரச புலனாய்வு சேவையின் முன்னாள் பணிப்பாளர் நிலந்த ஜெயவர்தனுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவரது சட்டத்தரணி நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த ஜனாதிபதி விசாரணை குழுவின் பரிந்துரைக்கமைய நிலந்த ஜெயவர்தனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்குமாறு உத்தரவிடக் கோரி மனு ஒன்று விசாரணைக்கு எடுத்துக் கொண்டு வரப்பட்டது. இதன்போது நிலந்த ஜெயவர்தன சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சகந்த ஜெயசுந்தரன் நீதிமன்றத்தில் இதனை அறிவித்தார். இதன்போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி இந்த மனுவில் உள்ள விடயங்களை உறுதிப்படுத்துவதற்கு திகதி ஒன்றை வழங்குமாறு கோரிக்கை விடுவித்தனர். இதன்போது நிலந்த ஜெயவர்தன சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி உயர் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின் பிரகாரம் தமது சேவை பெறுநருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் அறிவித்தார். விழுங்கிய நிலையில் சுமார் நான்கு கோடி ரூபாய் பெறுமதியான கொக்ரேன் ரக போதைப் பொருளை கடத்தி வந்து வெளிநாட்டு பிரஜையொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைதாகியுள்ளார். இலங்கை சுங்கத்தின் போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் சியோரா லியானைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவர் என்று தெரிய வந்துள்ளது.
சந்தேக நபரால் விழுங்கிய நிலையில் கடத்திவரப்பட்ட கொக்டேன் அடங்கிய ஐம்பத்தி இரண்டு வில்லைகள் அகற்றப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கத் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்கிசை மவுண்ட் படோவிட்ட பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்தார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைகளுக்காக களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். படவுவிட்ட பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பது வயதான நபர் ஒருவரை இச்சம்பவத்தில் உயிரிழந்தார். குறித்த துப்பாக்கிச் சூட்டுக்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் நிலையில் சந்தேக நபர்கள் தொடர்பில் இதுவரை எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. மாவட்ட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் இடியுடனான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் சில பகுதிகளில் காற்று அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களை அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இதேவேளை இரத்தினபுரி காகவத்த நீலகாம் பகுதியில் நெடுங்குடியிருப்பு ஒன்றின் மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் இரண்டு பேர் காயமடைந்துள்ளார்கள். குறித்த பகுதியில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் மரம் முறிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நெடுங்குடியிருப்பில் உள்ள ஏழு வீடுகள் முற்றாக சேதமடைந்ததுடன் ஆறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவத்தில் காயமடைந்த இருவரில் ஒருவர் இரத்தினபுரி வைத்தியசாலையிலும் மற்றும் ஒருவர் காவத்து ஆதார வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.